இந்தா ஜூனிங்க, இந்தா இந்தா, இந்தா. கேஜுக்குள்ளேயே அடைச்சி வைக்க முடியாது இல்லையா ரொம்ப நேரம். அதனால் ஃபாஸ்டர் பண்ணும்போது ரீஹேப்லேயோ கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்ரீ டைம் கொடுக்கணும். ஆஹா, அடுத்த வீட்டில் போய் நட்பு குட்ட போகிறா, இனி கோழி விரட்ட போகிறா. நம்ம எந்த டாகுமே கேஜ் பண்ணி வைக்க மாட்டோம், செயின் போட்டு வைக்க மாட்டோம். Animals are meant to live for free. வீட்டுக்குள்ளே ஃப்ரீயாக சுற்றுவாங்க. இன்னும் ரெண்டு மூணு வருஷம் கழிச்சாச்சுன்னா கொஞ்சம் இடம் வாங்கிட்டு எங்கேயாவது இன்டீரியராக போயிட வேண்டியது தான். மீதம் உள்ள காலங்க ஓடி ஆடி விளையாடட்டும். கோழி விரட்ட ஆரம்பிச்சிட்டாலே ஜூனி.